ஹலோ நண்பாஸ், இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CSK vs pbks மேட்ச்சில் நடந்த ஒரு விஷயங்களை பற்றி தான் ஒரு அனாலிசிஸ் அப்படிங்கிறது பண்ண போகிறோம். ஸோ இந்த பர்டிகுலர் கேமை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணது பஞ்சாப் கிங்ஸ். ஸோ அவங்க ஓப்பனிங் பிளேயர் priyans ariya வேறு லெவல் பேட்டிங், 100 அடித்தார். ஸோ பொல பொல பொலன்னு பொழந்து எடுத்தார். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்ட்ரைக் ரேட் மட்டுமே 245, ஜஸ்ட் ஒரு 39 பாலோ என்னமோ சம்திங்கில் ஒரு செஞ்சுரி அடித்தார். வேற லெவல் பேட்டிங். ஸோ அவர் நிறைய சான்ஸ் கொடுத்தாரு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா CSK ஃபீல்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புவர் ஃபார்மில் இருந்தது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 கேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணாங்க. ஸோ என்னதான் ஒரு சான்ஸ் கொடுத்தாலுமே சிக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஹிட்டிங்காக இருந்துச்சு. அடித்தா க்ளீன் ஸ்ட்ரைக் பண்ணார். ஸோ அஸ்வின் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். ஸோ அவர் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, டெல்லி பிரீமியர் லீக்ல வந்து பார்த்தீங்கன்னா 6 பாலுக்கு 6 அடித்த ஒரு பிளேயர். ஸோ அந்த ஒரு ரெப்புடேஷனோட தான் பஞ்சாப் கிங்ஸ் வந்தார். ஃபர்ஸ்ட் ஒரு 3 மேட்ச்சில் பெரிய லெவலில் இல்லை, அவரோட ரன்ஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. பட் இன்டென்ட்டோட ஆடுவார், ஃபர்ஸ்ட் பால்லேருந்து அட்டாக் போவார். பட் இங்கே கிளிக் ஆச்சு அகேன்ஸ்ட் CSK அண்ட் சான்ஸும் கொடுத்தாரு. செகண்ட் பாலே அகைன் கலீல் அகமது, பட் அவர் ஒரு சான்ஸை மிஸ் அவுட் பண்ணார், அது செஞ்சுரியாக கன்வெர்ட் பண்ணார். ஸோ கிட்டத்தட்ட கேம் அங்கேயே ஒரு 50% வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதாக ஆயிடுச்சு. ஸோ அவர் என்னதான் ஒரு செஞ்சுரி அடிச்சிருந்தாலுமே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா I think 83 for 5 something வந்தாங்க. பிரியன்ஷ் ஆர்யா ஒரு சைடு அடிச்சுக்கிட்டு இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா டவுனில் தான் இருந்தாங்க. But anyway Priyansh Arya the top அடிச்சிருந்தாலுமே அந்த டவுன் the order என்னையை பொறுத்தளவு Shashank Singh and Marco Jansen தான் அந்த டிஃபரண்ட் பிட்வீன் the CSK அந்த வின் அப்படிமே. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் டாப்பில் வந்து உங்களுக்கு priyans ariya ஒரு செஞ்சுரி ஒரு சைடு அடிச்சிருந்தாலுமே அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12-13 ஓவர்லேயே அவுட் ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறம் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அண்ட் மதிஷா பத்திரனா ரொம்ப முக்கியம் CSK பாயிண்ட் ஆஃப்ல அந்த டெத் ஓவர்ஸில். பட் அவருடைய ஸ்பெல் இன்னைக்கு எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவரோட ஸ்பெல்லை பாருங்கள் நீங்கள், 4 over 52. So அவர் ஐபிஎல் இன்ன வரையிலும் CSK ப்ளே பண்ணதில் இவ்வளோ ரன் என்னைய பொறுத்தளவு கன்சிடர் பண்ணியிருக்க மாட்டார் தான் நினைக்கிறேன். பட் இதுக்கு முன்னாடி கன்சிடர் பண்ணியிருக்காரா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்லுங்கள். மேபி அதை நான் திருத்திக்கிறேன். பட் எனிவே 4 over 52 அவங்களோட பிரைமரி டெத் ஓவர் பவுலராக அவர் இருப்பார். அண்ட் டெத் ஓவர்ஸில் நல்லா பண்ணுவார். பட் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் priyans ariya வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுரி அடிச்சார்ல. ஸோ அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஓவராக என்னமோ போட்டார் மதிஷா பத்திரனா, அந்த ஓவரில் 23 ரன் அடித்தார். ஸோ வேற லெவல் பேட்டிங் ஹிட்டிங் அடித்தார். ஸோ நான் நினச்சேன் அங்கேயே ஒரு 23 ரன், அதுக்கப்புறம் 3 ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் ஒரு கம்பேக் மினி ஒரு 25 ரன்ஸ் கொடுத்துருந்தாலுமே பட் ஓவரால் 4 ஓவரில் 52 ரன்ஸ் அடித்தார். அண்ட் மார்க்கோ யாங்சனும் சில பால்ஸ் நல்லா ஃபேஸ் பண்ணி 6லாம் அடித்தார் மதிஷா பத்திரனாவை. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேமை சீல் பண்ணாங்க அப்படிங்களாம் பஞ்சாப் கிங்ஸை பொறுத்தளவு. பட் அந்த டார்கெட் அப்படிங்கிறத கொண்டு போனார் மார்க்கோ யாங்சன் அண்ட் சஷாங்க் சிங்கோட பார்ட்னர்ஷிப் பாடுங்க. ப்ளஸ் அவங்க எவ்வளோ பால்ஸ் பிடிச்சி எவ்வளோ ரன்ஸ் அடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ இந்த இடத்துல பாருங்க, சஷாங்க் சிங் 36 பால்ஸில் 52. ஸோ கொஞ்சம் ஸ்ட்ரைக் ரேட் கிட்டத்தட்ட இந்த 150க்குள்ளே இருந்துச்சு. பட் மார்க்கோ ஜான்சன் தான் என்னை பொறுத்தவரை இந்த கேமை மொத்தமாகவே மாற்றி விட்டுவார். ஏன்னா மார்க்கோ யான்சன் 19 பால்ல 34 அடிச்சிருப்பாரா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பீங்களா? ஷியோராக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. பட் எனிவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேம் சேஞ்சிங் மூமெண்ட் என்ன தான் Priyansh Arya the top century and Shashank Singh 52னாலுமே Marco Jansen just 19 பால் 19 பால்ல 34 ரன் அடிச்சாரு. அட் டவுன் the வந்து கீழே வந்து அடிச்சாரு. ஸோ அவரோட ரன்ஸ் கட்டாயம் அந்த சேசிங்கில் பெரிய ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுது. அண்ட் அவங்க 220 அப்படிங்கிற ஒரு டார்கெட்டையும் அச்சீவ் பண்ண முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட்டு நீங்கள் CSK பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க ப்ளஸ் என்ன ஒரு பெஸ்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CSK டீமை பொறுத்தளவு ஜஸ்ட் இந்த CSK ஸ்கோர் கார்டு பாருங்க. அட் the top Rachin Ravindra உங்களுக்கு 23 பால் 36. ஸோ அவர் ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ். அண்ட் டெவன் கான்வே பாருங்க 49 பால் 69. ஸோ என்னைய பொறுத்தளவு இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் தான் கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக நான் பார்க்குறேன். என்ன தான் அவர் 50 அடிச்சிருந்தாலுமே ஸோ அவர் பாருங்க ரிட்டையர் ஹெட் பண்ணாங்க. ஸோ நீங்கள் ஃபைனலாக அவரை பண்ணதுக்கு பதிலாக நீங்கள் அவர் 50 அடிச்சதுக்கு அப்புறமே ஸோ அவர் ஸ்ட்ரைக் ரேட் கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரால் பால் அப்படிங்கிறது அடிக்க முடியல. ஸோ I think Lockie Ferguson ஓவரோ என்னமோ சம்திங் யார் ஓவர்னு எனக்கு மார்க்கோ ஜான்சன் ஓவர் ஒரு 4 and 6 அடிப்பார். அதுக்கப்புறம் அவர் 50 போட்டதுக்கு அப்புறமே பெரிய லெவலில் அவரால் ரன்ஸ் அடிக்க முடியல. ஸோ நீங்கள் அந்த இடத்துல அவரை நீங்கள் வெளியே எடுத்துட்டு ஸோ ஒரு ஜடேஜாவே டோனியே அங்கேயே நீங்கள் கொண்டு வந்துருக்கலாம். என்னைய பொறுத்தளவு அந்த இடத்துல நீங்கள் கொண்டு வந்திருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் மேபி CSK வின் பண்ணிருக்கலாம். பட் எனிவே நீங்கள் அவர் 49 பால் 69 இருக்கும்போது நீங்கள் அவரை வெளியே தூக்கிட்டு ரிட்டையர் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரவீந்திர ஜடேஜாவை கொண்டு வரீங்க அப்படின்னா ஸோ அந்த எந்த ஒரு யூஸுமே அந்த இடத்துல கிடையாது. நீங்கள் கட்டாயம் இதை யோசிச்சிருக்கணும். ஏன்னா அவர் 50 அடிச்சதுக்கப்புறமே ஸோ அவரால் பெரியலாம் ஸ்ட்ரைக் பண்ண முடியல அப்படிங்கும்போது நீங்கள் லிட்ரலி டோனியோ அல்லது ஜடேஜாவோ அந்த இடத்துல கொண்டு வந்திருந்தால் மேபி கேம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கலாம், வாய்ப்புகள் இருந்துச்சு. பட் எனிவே சிவம் துபேயை பாருங்கள், அவரும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணார். பட் அதுக்கப்புறம் அவரும் கொஞ்சம் பால் அப்படிங்கிறது சாப்பிட்டாரு. 27 பால் 42 அண்ட் 155 தான் அவரோட ஸ்ட்ரைக் ரேட். ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே பாருங்கள், என்னதான் டெவன் கான்வே 69 ரன் அடித்தார், ஒரு சைடு நல்லா எல்லாம் ஓகே. பட் அந்த strike rate end of the day ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரைக் ரேட் பாருங்கள் 140 and Shivam Dube 155. So first 12 பாலில் அவர் கிட்டத்தட்ட 20 ரன்னுக்கு மேலே போயிட்டார். பட் அதுக்கப்புறம் அவராலையும் பெரிய லெவலில் ஸ்ட்ரைக் பண்ண முடியல. ஸோ என்னதான் இவங்க ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு கேமை எடுத்துகிட்டு வந்திருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் அவங்க ஸ்ட்ரைக் ரேட் பெட்டராக இருந்திருக்கும். ப்ளஸ் டெவன் கான்வே கட்டாயம் இந்த ஒரு பர்டிகுலர் கேமில் 49 பால்ஸில் அவர் ஒரு மேபி ஒரு 8 இந்த மாதிரி சம்திங் இருந்திருந்தார் அப்படின்னா கட்டாயம் இந்த கேமை CSK கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருப்பாங்க. அண்ட் then finally வந்து பார்த்தீங்கன்னா MS Dhoni. So 12 ball of 27 அடித்து கொடுத்தாரு. பட் அவரோட நீங்கள் சொல்லலாம், நிறைய பேர் சொல்கிறாங்க டோனி இனிமேல் எதுக்கு ஆடிட்டு இருக்காரு, ஸோ அவர் வந்து பெருசாக பண்ணலே, யாருனாச்சும் ஒரு யங்ஸ்டர் விக்கெட். பட் அவர் பாருங்கள் 12 பாலில் 27 அவரோட ஸ்ட்ரைக் ரேட் பாருங்க கிட்டத்தட்ட 240 240 சம்திங் இருந்துச்சு. 240க்கு மேலே அவரோட ஸ்ட்ரைக் ரேட். பட் நீங்கள் ஒரு 43 ஏஜில் அவர் வந்து அந்த ஃபினிஷிங் ரோல் அப்படிங்கிறத கிளியராக பண்ணுறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, 12 பால் 27. In case at the top Devon Conway இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஸ்ட்ரைக் ரேட் 180 இந்த மாதிரி சம்திங் ஆடி இருந்தார் ஸ்ட்ரைக் ரேட்டில் அப்படின்னா ஷோராக அந்த match CSK win. So at the top நீங்கள் பண்ணல அப்படிங்கும்போது நீங்கள் டோனியை வந்து ஃபைனலி எந்த ஒரு ரீசனுமே சொல்லி அவரை நீங்கள் இது ப்ளேம் பண்ண முடியாது. ஸோ எனக்கு என்னை பொறுத்தளவு அவரோட ரோல் கிளியராக பண்ணார். 12 பால் 27 கிட்டத்தட்ட மேட்சை கொண்டு வந்தார். மேபி அந்த ஒரு இடத்துல பஞ்சாப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்க் பண்ணுறதுக்கும் வச்சார். ஸோ அவர் வந்து 12 பால் 27 அடிச்சு மேபி அந்த இடத்துல கேம் சேஞ்ச் ஆகிருக்கலாம். பட் எனிவே அவரோட ரோல் கிளியராக பண்ணார். பட் எனிவே CSK நல்ல ஒரு இன்டென்டோட ப்ளே பண்ணாங்க. பட் அந்த டார்கெட் அப்படிங்கிறது ரீச்சபிள் கிடையாது என்னைய பொறுத்தளவு. ஸோ I think இன்னமேல் நீங்கள் CSK பிளே ஆஃப் போகும்னு நினைக்கிறீங்களா? ஸோ உங்களோட ஒரு தாட்டை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பட் என்னோட ஒரு வீவிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்னமேல் CSK I think எல்லா கேமுமே வின் பண்ணி ஆகணும் கிட்டத்தட்ட. ஸோ எனக்கு எதுவும் இனிமேல் CSK அந்த பிளே ஆஃப் ரேஸில் போகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப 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 கம்மி. மேபி ஒரு 30% கொடுக்கலாம். பட் எனிவே CSK 2025 IPL PLAYOF கனவு ஷோராக என்னையை பொறுத்தளவு கிடையாது. பட் உங்களோட தாட் மேபி அந்த கேமிங் ப்ராசஸில் அண்ட் மேத்தமெட்டிக்ஸில் சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். பட் எனிவே என்னையை பொறுத்தளவு கிடையாது. ஸோ உங்களுக்கு வாய்ப்புகள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா CSK போகுமா போகாதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு அனாலிசிஸ் ஜஸ்ட் இதை நான் கொடுக்கணும்னு நினச்சேன் மேட்ச் முடிஞ்சோடனே. ஸோ டேரெக்டாக உங்களுக்கு இந்த வீடியோ அப்படிங்கிறதையும் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் இப்போ இதில் பார்ப்போம் கைஸ். Bye bye.